கடகராசி நேர்களே இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியும் இணக்கமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையும் மன நிறைவான குடும்ப வாழ்வு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் புதிய உறவுகள் புதிய நட்புகள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நீங்கள் தொடங்கக்கூடிய புதிய புதிய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான முடிவுகளை தரும் மாதம் இந்த மாதம் முற்பாதியில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையும் பிற்பாதியில் உங்களுக்கு ஒரு கடினமான சவால்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே அந்த அக்டோபர் மாதம் திகழ்ந்தாலும் முற்பாதியில் நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த ஒரு புதிய முக முயற்சியும் உங்கள் தொழிலில் நீங்கள் ஏற்படுத்துகிற விரிவாக்கமும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுத்து ஒரு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமையக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு தொழிலில் உத்தியோகத்தில் உங்களுக்கு பணி உயர்வும் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு பனி சுமை சற்று கூடினாலும் அதற்குண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாகவே இந்த மாதம் அமையக்கூடியதாக இருக்கிறது மேல் அதிகாரிகளிடம் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் செல்வது மிகவும் அவசியம் வேலையில என்னதான் ஒரு டென்ஷன் இருந்தாலும் என்ன ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை மேலதிகாரிகள்கிட்ட காட்டாம நீங்க கொண்டு போகிறது உங்களுக்கு உங்கள் பணி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் ஒரு சுமூகமான பாதையை வழிவகுத்து கொடுக்கும் பேச்சில் கொஞ்சம் கவனமும் தேவை சற்று கவனமும் தேவை குடும்பத்தில் ஆகட்டும் தொழிலில் ஆகட்டும் இல்ல வியாபாரத்தில் ஆகட்டும் ஆகட்டும் எதிலியா இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் கவனம் இருந்தது அப்படின்னா நிதானமோடு செயல்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவே அமையும் மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் ஒரு சில சிறு சில சஞ்சரவுகள் சச்சலங்கள் ஏற்பட்டாலும் அது ஒரு நல்ல ஒரு முடிவாகவே உங்களுக்கு கொடுக்கும் சங்கடமான முடிவுகள் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை அந்த சில சில சங்கடங்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும் தொழிலையும் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் சக ஊழியர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்காமல் போகலாம் அவங்ககிட்ட நீங்கள் எந்தளவு அனுசரித்து போகிறீங்களோ அதுக்குண்டான ஒரு நல்ல பலன்களை அந்த ஊழியர்களிடத்துல இருந்து நீங்க எதிர்பார்க்க முடியும் உங்களுடைய எந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுடைய அந்த எதிர்ப்புகள் தொல்லைகள் தொந்தரவுகள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு நீங்க தவிர்த்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ஓரளவு சிறப்பாக அமையக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆலமரத்து அடியில் உள்ள விநாயகர் அரச அடியில் உள்ள விநாயகர் இந்த ஆலமரத்து அடியில் உள்ள விநாயகரை நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு உண்டான தொல்லைகள் சஞ்சலங்கள் இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை முற்பகுதியில் கொஞ்சம் நல்லபடியாகவே இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதி உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை உங்களுக்கு இந்த அலோபதி மருத்துவம் உங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்தியும் கொடுக்கும் ஏதாவது ஒரு சிறு சிறு ப்ராப்ளங்கள் வரும்போது அதுக்குண்டான உடலுக்கு உண்டான ஆரோக்கியத்திற்குண்டான ஒரு மருத்துவரை சந்தித்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு பலனை பெற்று இந்த மாதத்தை நல்ல முறையில் நடத்தி கொள்ள உங்களுக்கு வாழ்த்துகிறேன் நன்றி